ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடி பணியாளருக்கான நேர்காணலில் வந்து என்ன மாதிரி கேள்விகள்லாம் வந்து என்னிடம் கேட்டாங்க, என்றைக்கு நான் இன்டர்வியூக்கு போனேன், என்ன மாதிரியெல்லாம் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ், என்ன நடந்ததோ எக்ஸாக்டாக என்ன நடந்ததோ அதை வந்து உங்களுக்கு முழுமையாக நான் சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் அங்கன்வாடி சம்மந்தமாக ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுகிட்டே வந்து வரோம், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, தமிழக அரசு அங்கன்வாடி பணியாளருக்கான ஒரு நேர்காணல் வந்து நடத்திட்டே வந்து வராங்க. ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு விதமான வேக்கன்சி. ஒரு சில மாவட்டங்களில் வந்து அமைப்பாளர், ஒரு சில மாவட்டத்தில் உதவியாளர், சமையலர், ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே தனித்தனியாக இன்டர்வியூ வந்து நடந்துகிட்ருக்குது. அந்த இன்டர்வியூவில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்குறாங்க, எப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து நம்மளை நம்மக்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லையுமே எல்லாருக்குமே எல்லா போஸ்டிங்க்குமே வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் விடலை. ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சமையலர், உதவியாளர் போன்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அமைப்பாளருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க உங்கள் மாவட்டத்தில், ஆனால் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸுமே அவங்க வந்து விடுவாங்க. ஸோ நீங்கள் டிகிரி படிச்சிருக்கிறீங்க, இல்லை அதுக்கு மேலேயே ரெண்டு டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உதவியாளர் சமையலருக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு செய்ய முடியுமா அப்படின்றது அது உங்களுடைய விருப்பம். ஸோ வந்து நமக்கு அமைப்பாளருக்கு கிடைக்கலையே, என்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் விடலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கூடிய சீக்கிரம் அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்து விடுவாங்க. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே இன்டர்வியூ நடந்துட்டு வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வந்து எந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க, எனக்கு என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டென்த்து டுவெல்த்து நம்ம டிசி வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். டிசி ஆர் மார்க் ஷீட் நீங்கள் வந்து அமைப்பாளருக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, இல்லை உதவியாளர் சமையல்னால் உங்களோட எயித்து இல்லை டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே அந்த வந்து டிசியை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். முக்கியமான ஒரு விஷயம் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறமா வந்து சாதி சான்றிதழ் முக்கியமாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக அவங்க வந்து செக் பண்ணுறாங்க, நம்ம டிசி எடுத்துகிட்டு வந்திருக்கோமா, நம்மளோட ஜாதி சான்றிதழ் எடுத்துகிட்டு வந்திருக்கோமா, நம்மளுடைய இருப்பிடச் சான்று, அதாவது ஆதார் கார்டு காமிச்சாலே, ஆதார் கார்டோ இல்லை வந்து ரேஷன் கார்டோ காமிச்சாலே வந்து போதும். இருப்பிடச் சான்றிதழ் வந்து எடுத்துகிட்டு போகணும் கண்டிப்பாக. இருப்பிடச் சான்றிதழ்னால் அதுக்கான சான்றிதழ் வாங்க தேவையில்லை, நம்ம ஆதார் கார்டை எடுத்து காமிச்சாலே போதும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வேலையை நீங்கள் எதற்காக சூஸ் பண்ண அப்படின்றத கண்டிப்பாக டிசைட் பண்ணிவிட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த கேள்வி கேட்குறாங்க, ஏன் இந்த வேலையை செலக்ட் பண்ணீங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி கேட்குறாங்க. நீங்கள் வந்து மேரீடாக இருந்தால் உங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, எவ்வளவு சம்பளம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க, ஆணா பெண்ணா, அவங்களுடைய வயது வரம்பு என்ன அப்படின்ற விஷயங்களையுமே வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அன்மேரீடாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தேவையில்லை. உங்கள் அப்பா அம்மாவோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்லணுமா இருக்கும். உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, அதற்கப்புறமா உங்களுடைய ஃபேமிலியில் எத்தனை பேர் அப்படின்றத வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லணுமா இருக்கும். அதுக்கப்புறமா இந்த வேலை நீங்கள் எதற்காக சூஸ் பண்ணீங்க, இப்போ அமைப்பாளர் அப்படின்னா அதற்கான வேலைகள் வந்து என்னென்ன வேலைகள்லாம் வந்து இருக்கும், இல்லை உதவியாளர் அப்படின்னா உதவியாளருக்கான வேலைகள் என்னவாக இருக்கும், சமையலர்னால் அதற்கான வேலைகள் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை பற்றின கேள்விகளும் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ச அங்கன்வாடி மையத்தில் என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் எல்லாம் கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வழங்குறாங்க, அங்கன்வாடியில் டெய்லி வந்து என்ன சாப்பாடு வழங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு வந்து வழங்குறாங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸுமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே நம்மளுடைய அங்கன்வாடி மையம் வந்து நமது வீட்டிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து இருக்கணும். அதையுமே அவங்க கேட்குறாங்க. உங்களுடைய அங்கன்வாடி, உங்களுக்கு அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையம் வந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக அந்த அங்கன்வாடி மையத்தில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். வேறு எங்கேயும் நீங்கள் தூரமாக இருந்துட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. அவங்க அதை அக்செப்ட் பண்ணவும் மாட்டாங்க. அடுத்ததாக வச்சுன்னா அங்கன்வாடி மையத்தில் சத்துணவு பொருட்கள் என்னென்னலாம் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சத்துணவு மாவு வழங்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ராகி பிஸ்கெட், அப்புறம் ராகி உருண்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வழங்குறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரியலை அப்படின்னா உங்கள் அங்கன்வாடிக்கு அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் போயிட்டு குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் வழங்குறாங்க, என்ன மாதிரியான சத்தான உணவுகள் வந்து வழங்குறாங்க அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஒரு முக்கியமான விஷயம் வந்து கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, சத்துணவு மாவு கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுக்குறாங்க, குழந்தைகளுக்கும் கொடுக்குறாங்க. அந்த சத்துணவு மாவில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் அடங்கியிருக்கு, அதாவது இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னென்ன என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா ராகி, ராகியில் வந்து நமக்கு முறுக்கு, பிஸ்கெட் அந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து எல்லாருக்குமே கொடுக்கறது கிடையாது. எடை குறைவான உள்ள குழந்தைகளுக்கு மட்டுமான அந்த ராகி பிஸ்கெட் வந்து கொடுக்குறாங்க. அதையுமே வந்து அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இன்க்ரீடியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்களுமே வந்து கேட்குறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க, ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிகிரி படிச்சுட்டு ஏன் இந்த அங்கன்வாடிக்கு நீங்கள் வரீங்க, எதுக்காக நீங்கள் வந்து இந்த வேலையில் சேரணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து அவங்க கேட்குறாங்க. கண்டிப்பாக அதற்காக ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து கேட்குறாங்க. உங்கள் மனசில் என்ன தோணுதோ, ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளை வந்து ரொம்ப பிடிக்கும், குழந்தைகளுக்கு டீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரியான சோசியல் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும், அதை வந்து எய்மாக வச்சு போவாங்க. ஸோ உங்கள் மனசில் என்ன தோணுதோ, உங்களுக்கு எதனால் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்றத கரெக்டாக சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. முக்கியமாக நம்மளுடைய ஆதார் கார்டு, நம்மளுடைய அருகாமையில் நம்ம மூணு கிலோமீட்டருக்குள்ளே வந்து அங்கன்வாடி மையம் இருக்குதா, இவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் ஒரிஜினல் தானா அப்படின்றத வந்து அவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்ப்பாங்க. அதற்காகவே வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். மேலும் வேறு வேறு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசினாங்க. அடுத்தவங்களுக்கு என் கூட வந்தவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்டாங்க, எப்படியெல்லாம் வந்து இன்டர்வியூ நடந்தது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.